நான் சொல்றத கேளு. நீ ஏதோ ரொம்ப அவசரப்படுற மாதிரி இருக்கு. கண்மணி, நம்ம கவிதாக்கு தெரியாம போறது ரொம்ப ரொம்ப தப்பு. அவ எதனா கண்டிப்பா நினைச்சுக்க போறா பாரு. தெரியுது கண்மணி நீ என்ன நினைக்கிறேன்னு. ஆனா கவிதா எல்லாத்தையும் பாத்துக்குவா. அவளை பத்தி தான் உனக்கே தெரியும்ல. ஏய், நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கேன், பதில் சொல்லாம உம்முனே இருக்க.
ம் கேட்டுட்டு தான் இருக்கேன்.
புரியல.
இங்க பாரு, கவிதா மேல எனக்கு நம்பிக்கை இல்லாம இல்ல. இன்னைக்கு நான் இப்படி இருக்கேன்னா அதுக்கு கவிதா தான் காரணம். இல்லைன்னா நான் எப்பவோ போய் சேர்ந்திருப்பேன். உனக்கு தெரியாதது இல்ல. ஆனா எனக்கு என்னவோ கவிதாவை விட்டுறக்கூடாதுன்னு தான் தோணுது. ஏன் மித்ரா எனக்கும் தான் ஃப்ரெண்டு. இந்த கல்யாணத்துல எனக்கும் பங்கு இருக்கு. சரி, நீ கிளம்புறியா?
சரி,
அவருக்கு ஒரு சின்ன பிசினஸ் மீட்டிங் இருக்கு.
என் பொண்ணு கல்யாணத்தை விட பிசினஸ் ரொம்ப முக்கியம் இல்ல உன் வீட்டுக்காருக்கு.
அம்மா,
இப்ப சொல்லிடுறேன்க்கா ஃபோன் பண்ணி.
ம் ம்
காஃபி எடுத்துக்கோங்க.
Thank you.
இந்தாங்கம்மா.
மயிலு,
ஆ அம்மா.
போகும்போது பூஜை ரூம்க்கு தட்டை எடுத்துட்டு போயிடு.
சரிங்கம்மா.
அப்புறம் யாரு வந்திருக்காங்க போறாங்கன்னுலாம் என்னால பாத்துட்டு இருக்க முடியாது. வரவங்க எல்லாருக்கும் டீ காஃபி எல்லாம் கொடுத்து ஒழுங்கா கவனிச்சுக்கணும், சரியா?
சரிங்கம்மா.
ம்.
எல்லாத்தையும் பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன்னு அப்படியே விட்டுறக்கூடாது. வரவங்க எல்லாம் ரொம்ப பெரியவங்க.
சரிங்கம்மா, நான் பாத்துக்கிறேம்மா, நான் பாத்துக்கிறேன். அம்மா, மதியானத்துக்கு லஞ்ச் என்னம்மா ரெடி பண்ண?
எனக்கு எதுனாலும் பரவாயில்ல.
ம்.
பசங்க ரெண்டு பேருக்கு என்ன வேணும்னு கேளு.
ஐயோ, அவளுங்க சிங்கம் புலி எல்லாம் கேப்பாளுங்க.
என்ன நீ வரலையா?
நான் வரலமா தாயே, நீயே உள்ள போ.
ம் சரி சரி, வரேன்.
ம்.
ஆ ஹலோ கவிதா. ஒன்றும் இல்லை, நான் சொல்கிறத கொஞ்சம் கோவப்படாம கேளு. இல்லை, கண்மணி என்ன வண்டி எடுத்துருவான்னு சொல்லி கூப்பிட்டா. சரி எங்கேயோ வெளியே கூப்பிட்றான்னு சொல்லி நானும் போனேன். ஆனா அவ மித்ரா வீட்டுக்கு கூட்டின்னு போவான்னு தெரியாது.
மித்ரா, மித்ரா, ஏய் மித்ரா,
குளிச்சிட்டு இருக்கேன்டி.
ஆ சரி கவி, வச்சிடறேன்.
ம் சொல்லுடி. ஏய் என்னை புரிஞ்சுக்கோப்பா. நீ சொல்றது எனக்கு புரியுது கவி. ஆனா
ஏய், இப்ப எதுக்கு இங்க வந்திருக்க?
இல்லம்மா, மித்ரா திங்ஸ் வாங்கணும் சொன்னா, அதான் வெளில போலான்னு வந்தேன்.
அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், நீ கிளம்பு.
ஏய், எதுக்கு அவளை திட்டுற? அவ சின்ன பொண்ணு. சும்மா இரு. நீ போமா, அவ மேல இருக்கா.
ம் சரிங்கம்மா.